உடல் பருமன் காரணமாக சிகிச்சை பெற்ற நிலையில் ஐடி இளைஞர் ஒருவர் உயிரிழந்தது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், இந்த விசாரணை குழு பற்றிய முழு விவரம்.
புதுச்சேரியை சேர்ந்த இளைஞர் ஹேமச்சந்திரன் உடல் எடை பருமனை குறைப்பதற்குண்டான அறுவை சிகிச்சையினை சென்னை அடுத்திருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சைக்காக நேற்று சென்றிருந்த நிலையில் சிகிச்சை தொடங்கிய ஒரு பதினைந்து நிமிடங்களிலேயே அவர் கொழுப்பு நீக்க அறுவை சிகிச்சைக்கான சிகிச்சை மேற்கொண்டு தொடங்கிய ஒரு பதினைந்து நிமிடங்களிலேயே மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அந்த நிலையில் தற்ப நேற்று இரவு அந்த பெற்றோர்களிடம் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடர்பு கொண்டு விசாரணை குழு அமைக்கப்படும், அந்த இளைஞரினுடைய உயிரிழப்பு குறித்தான அந்த காரணம் மருத்துவ அறிக்கையின் மூலமாக வெளியிடப்படும் எனவும் பெற்றோர்களுக்கு உறுதியளித்திருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது சுகாதாரத்துறை தரப்பில் இரண்டு இணை இயக்குநர்கள் கொண்ட ஒரு குழு என்பது அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இரண்டு இணை இயக்குநர்கள் கொண்ட தலைமையிலான அந்த குழு சம்பந்தப்பட்ட மருத்துவ தனியார் மருத்துவமனையின் மருத்துவர்களிடம் உரிய விசாரணையினை மேற்கொண்டு அந்த இளைஞரினுடைய உயிரிழப்பு குறித்தான முழுமையான விசாரணை அறிக்கையினை தயார் செய்ய இருக்கிறார்கள். அதே போல அந்த இளைஞருக்கு எந்த அடிப்படையில் சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது, எந்தெந்த பரிசோதனைகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டிருந்தன என்பது குறித்தான விசாரணைகளையும் இணை இயக்குநர்கள் கொண்ட குழுவினர் மேற்கொள்ள இருக்கிறார்கள். இரண்டு தினங்களில் விசாரணை அறிக்கையினை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் மருத்துவத்துறை அமைச்சர் இந்த இணை இயக்குநர்களுக்கு உத்தரவிட்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் இரண்டு தினங்களில் அறிக்கை சமர்ப்பித்த பிறகு அந்த இளைஞருக்கு என்ன மாதிரியான சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது, என்ன மாதிரியான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன, அதே போன்று உயிரிழப்பிற்கான அந்த முக்கிய காரணம் என்ன என்பது குறித்தான விரிவான அந்த ரிப்போர்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அறிக்கையினை மருத்துவத்துறை தரப்பிலிருந்து வெளியிடப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.